அண்ணா வீட்டுக்கு வந்ததும் தங்கச்சி ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு, அண்ணா, இன்னைக்கு எனக்கு பிடிச்ச டேரி மில்க் சில்க் வாங்கிட்டு வந்தியா ன்னு கண்ணுல ஸ்பார்க்கோட கேட்டா. அண்ணா முகத்துல ஒரு குறும்பு சிரிப்போட பின்னாடி ஒளிச்சிட்டு, ஆமாம் தங்கச்சி, இது உனக்கு ஸ்பெஷல் சர்ப்ரைஸ்னு சொல்லி கொடுத்தான். தங்கை ஜம்ப் அடிச்சிட்டு, குடு குடு, எனக்கு மட்டும்தானே, நீ தொடவே மாட்டியே ன்னு ஆர்வத்துல கைய நீட்டினா. அண்ணா ஸ்லோ மோஷன்ல போச திறந்து காட்டினான். உள்ள ஒரு சாக்லேட் கூட இல்ல. டம்மி. தங்கை முகம் ஷாக் ஆயிடுச்சு. ஐயோ அண்ணா, திருட்டு பயலா மாறிட்டியா, என் சாக்லேட் எங்கடா சாப்பிட்ட ன்னு துரத்த ஆரம்பிச்சா. அண்ணா சிரிச்சிட்டு ஓடி, நான் தான் வாங்கினேன், நான் தான் சாப்பிடுவேன் ன்னு டீஸ் பண்ணிட்டு இருக்கான். திருப்பம். தங்கை பின்னாடி இருந்து இன்னொரு பெரிய சாக்லேட் பேக்கெட் எடுத்து, ஹாஹா, நான் தான் முதல்லே வாங்கி வச்சிருந்தேன் டூமி அண்ணா, ஹாஹா என்று காட்டினா. அண்ணன் ஷாக். இரண்டு பேரும் சிரிச்சிட்டு ஹாக் பண்ணி சாக்லேட் ஷேர் பண்ணாங்க. அண்ணன் தங்க fight never ends, but love forever. Like பண்ணுக, சப்ஸ்கிரைப் பண்ணு.